Hello friends, welcome to Kurinji Kathambam. நாம் இன்றைக்கி Murungaikai வச்சு எப்படி ஒரு kurma பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கடாயில் எண்ணெய் காய வச்சுக்கோங்க. 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா 1 இன்ச் அளவு பட்டையை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட 2 டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா 1 கப் அளவு பொடியாக நறுக்கிய சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், பெரிய வெங்காயம் இனிப்பாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு பொன்னிறம் ஆனதுக்கப்புறமா 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா குழைவாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இது கூட 1/4 கப் அளவு துருவிய தேங்காய். தக்காளி நல்லா குழைவானதுக்கப்புறமா தேங்காய் சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வதக்கிக்கலாம். இது நல்லா ஆற வச்சு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த வெங்காயம் எவ்வளவு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு குழம்புடைய குவான்டிட்டி கிடைக்கும். இப்போ கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 10 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாமே வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா Murungaikai வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் முருங்கைக்காயும் சேர்க்கலாம், முள்ளங்கியும் சேர்க்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்திற்கேற்ப மிளகாய் தூள், இது ரெண்டையும் அந்த எண்ணெயிலேயே சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சு இப்போ இந்த காய் நல்லா வேகிற அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கோங்க. காய் ஓரளவு நல்லா வெந்துருச்சு, தண்ணியும் நல்லா சுண்டிருச்சு. அப்பப்போ செக் பண்ணிக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்க போகிறோம். பேஸ்ட்டு சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் கழுவி தண்ணியும் சேர்த்துக்கோங்க. கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா போதும். நிறைய நேரம் கொதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய அந்த குருமாவுடைய கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த kurma பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும், சாதத்துக்கும் ரொம்ப ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம யூஸ்வலாக முருங்கைக்காயில் வந்து சாம்பார் அப்படி தான் பண்ணுவோம். பட் இந்த மாதிரி kurma பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை இருந்ததுன்னா மேலே பொடியாக கட் பண்ணி தூவிக்கலாம். இது சூப்பராக Murungaikai kurma தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இது எல்லாருமே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன், நலமுடன்.